சபரிமலை மண்டல மகர பூஜை தொடக்கத்தை முன்னிட்டு குமுளியில் தமிழக கேரள வருவாய் மற்றும் காவல்துறையினர் சார்பில் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து 11ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள சர்வதேச புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு ஆண்டுதோறும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் வழியாக கேரளாவிற்கு சென்று திரும்புகின்றனர். இதில் தேனி மாவட்டம் கம்பமெட்டு, குமுளி வழியாக கேரளாவில் உள்ள இடுக்கி மாவட்டம் வழியாக ஐயப்பன் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் சென்று வருவது வழக்கம். தற்போது நிகழ்வாண்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல மற்றும் மகர பூஜை தொடங்க உள்ள நிலையில், கோவிலுக்கு சென்று திரும்பும் பக்தர்களுக்கு இரு மாநில எல்லையான குமுளி, கம்பமெட்டு பகுதியில் உள்ள சாலைகளில் செயல்படுத்த வேண்டிய அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தேனி மற்றும் இடுக்கி மாவட்ட வருவாய்த்துறையினர், காவல்துறை நிர்வாகம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் குமுளி அருகே தேக்கடியில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல மகர விளக்கு பூஜை தொடங்க உள்ள நிலையில், பக்தர்கள் கோவிலுக்கு சிரமமின்றி பாதுகாப்பான முறையில் பயணம் மேற்கொள்ளவும், போக்குவரத்து இடையூறு இல்லாமல் கோவிலுக்கு சென்று வருவதற்கு கம்பத்திலிருந்து கம்பமெட்டு வழியாக ஒரு வழிப்பாதை அமல்படுத்துவது குறித்தும், குமுளி சாலையோரங்களில் வாகனங்கள் நிறுத்தி பயணிகளை இறக்கிவிடுவதை தவிர்ப்பதற்கான தீர்வு குறித்தும், அவசர மெடிக்கல் கேம்ப் அமைப்பது குறித்தும் இரு மாநில அதிகாரிகள் கலந்துரையாடி ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகம் சார்பில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் கலைக்கதிரவன் மற்றும் காவல்துறை சார்ந்த அதிகாரிகள், கேரளா சார்பில் இடுக்கி மாவட்ட ஆட்சியர் தினேசன் ஷெர்வர்டு, இடுக்கி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாபு மாத்திக் மற்றும் இரு மாநில வருவாய்த்துறையினர், வனத்துறையினர், கேரள மருத்துவத்துறையினர், குமுளி பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகையில், ஆண்டுதோறும் இரு மாநில அதிகாரிகள் ஒத்துழைப்போடு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் பாதுகாப்பான முறையில் சென்று வருவதற்கு அனைத்து விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். பக்தர்கள் சென்று வருவதற்கான ஒரு வழிப்பாதையாக வழித்தடம் மாற்றுவதற்கு பின் ஊடகங்கள் வாயிலாக தகவல் தெரிவிக்கப்படும் என்றும், வனப்பகுதி வாயிலாக வரும் பக்தர்கள் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.